குற்றம் நடந்தது என்ன?
மனைவியை கொலை செய்து வீட்டுக்கு அண்மித்த பகுதியில் புதைத்த கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் காலியில் பதிவாகியுள்ளது. 42 வயதான மஜுவான கமகே இந்திராணி என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் ரணசிங்க காமினி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் தனது மனைவியை ஒரு கட்டையால் அடித்து கொலை செய்து ஊருப்பொக்கவில் உள்ள வீட்டிற்கு அருகே கணவர் புதைத்துள்ளார். பின்னர் தனது மனைவியை காணவில்லை என்று எல்பிட்டிய போலீசாரிடம் முறைப்பாடு செய்து நாடகமாடியதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணின் 18 வயது மகளிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கொலை சம்பவம் குறித்த தகவல்களை போலீஸ் அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். பின்னர் சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபரான ரணசிங்க காமினி என்பவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டார். விசாரணையின் போது சந்தேக நபர் சம்பவத்தை ஒப்புக்கொண்டு அனைத்து விவரங்களையும் வழங்கினார். எனது மனைவியை திருமணம் செய்த கிராமத்தில் கூலி தொழிலாளியாக பணியாற்றி வந்தேன். மனைவிக்கு தகாத உறவுகள் இருந்தன. இது குறித்து நான் அவரை பலமுறை எச்சரித்தேன். ஆனால் அவர் உறவை நிறுத்தவில்லை. இறுதியாக என்னால் எதுவும் செய்ய முடியாததால் என் மனைவி மற்றும் மகளுடன் தெனியாயவின் ஊருப்பொக்க பகுதியில் கூலி தொழிலாளியாக வேலைக்கு சென்றேன். ஆனால் அவர் மீண்டும் தொலைபேசியில் முன்பு உறவு வைத்தவர்களுடன் ரகசியமாக உறவு வைத்திருப்பதை அறிந்து கொண்டேன். அது குறித்து வினவிய போது ஏற்பட்ட மோதலில் அவரை தாக்கி கொலை செய்துவிட்டு உடலை வீட்டிற்கு அருகில் புதைத்தேன். இந்த சம்பவம் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நடந்தது. 4 நாட்களுக்கு பின்னர் மனைவியை காணவில்லை என போலீசாரிடம் முறைப்பாடு செய்தேன். தற்போது போலீசார் கண்டுபிடித்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் உடலை தோண்டி எடுப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பல பிரதேசங்களில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தையும் தாயும் மகனும் மகவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மகவ போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களான தாயும் மகனும் குருநாகல் வாரியபுல பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது சந்தேக நபரான தந்தை போலீசாரிடமிருந்து தப்பிச் சென்றுள்ள நிலையில் பின்னர் தலதாகம மகவ பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் மூவரும் பல்வேறு பிரதேசங்களில் மோட்டார் சைக்கிளில் பயணிக்கும் பெண்களின் கண்களில் மிளகாய் தூளை தூவி அவர்களிடமுள்ள பணம் மற்றும் தங்க நகைகளை கொள்ளையிட்டு செல்வதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா சமயபுரம் பகுதியில் தனது மனைவி என அறியப்படும் பெண்ணையும் அப்பெண்ணின் தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்திய குடும்பஸ்தர் ஒருவர் கிணற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் சமயபுரம் பகுதியில் நேற்று மாலை 7:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சமயபுரம் பகுதியில் உள்ள வீட்டிற்கு நேற்று இரவு சென்ற உயிரிழந்த நபர் வீட்டில் இருந்த பெண்ணையும் அவரது தாயாரையும் கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். அதனைத் தொடர்ந்து வீட்டினை தீயிட்டு கொளுத்தியுள்ளார்.
இதனால் படுகாயமடைந்த இரு பெண்களும் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த குற்றச்செயலை புரிந்துள்ளதாக சந்தேகிக்கப்படும் குடும்பஸ்தர் அந்த வீட்டின் கிணற்றில் வீழ்ந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் தவறான முடிவெடுத்து கிணற்றில் வீழ்ந்தாரா அல்லது வேறு ஏதும் குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளதா என்பது தொடர்பாக போலீசாரால் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.